அடியா தாயி தீராத குறையோட வந்திருக்கிறேன்னு சொன்னது புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு வருமான சிக்கல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குது தாயி. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாப்பா. அள்ளி படியாந்து போடலாம், அதெல்லாம் அந்த குறை இந்த குறை நல்லா பயந்துட்டு நிக்க வேண்டாமப்பா. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். அள்ளி படியாந்து உனக்கு அம்பாரம் போட்டு குறைய தீர்த்து வாரிசு நானே வந்து பொறப்பனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், மீட்டு கொடுத்தனாயா. தொழில் கடையில எல்லாம் போய் போய் இந்தா தாயி, இதுல ஒரு கனி நீ மென்னு தின்னு முழுங்கிரு. போ வரம்போ தகுந்தே. அடியா தாயி, என்னை நம்பித்தான் வந்துட்டு இருக்கிற, என்ன இன்னும் குழப்பத்தில் நிக்கிற?
ஐயா ஐயா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, தைரியமாக இருக்கு சாமி.
அதெல்லாம் ஒன்னும் குழப்பிக்க வேண்டாம். இந்த கருப்பை நான் இருக்கிற சில காரணத்தெல்லாம் மாத்தியாச்சப்பா, இன்னும் சிலதை மாத்த வேண்டியிருக்குது.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இந்த அமாவாசை முடிஞ்ச கையோட திருநாளுக்குள்ளார இதே பட்டியல சாத்தா மாத்திர போட்டு போட்ட மாதிரி
சரிங்க ஐயா.
சரி சாமி,
நிறுத்துறேன்.
சரிங்க ஐயா.
சரி சாமி,
போதுமா?
சரிங்க ஐயா.
இந்தாப்பா அப்படி ஓ வர்றம்போ.
போதும் சாமி.
இந்தா
படி.
ஒரு காலியாகி கும்பிட்டு இருக்கிறியா?
ஆமாம் சாமி, கைகளை விடல சாமி, பிடிச்சிட்டு தான் இருக்கு சாமி.
விட்டுறாத, என்ன விட்டுறாத, கையேந்தி வா.
கை கால்.
போதாய் வர. கோர்ட்டு கச்சேரி பில்லாங்கா இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. பாஸ் பண்ணி கொடுத்தாச்சு. சில பேர் எதிரி மறுபடியும் தூண்டுதல் போடுறான்னு பார்க்காத, அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. போதுமா? தீர்ப்பு கையில வாங்கி கொடுத்துறனாயா. போய் பொழப்ப பாரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். தாயி என்னைத்தான் வந்து கேட்டு போயிட்டு அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அம்மாவாசையிலிருந்து சில மாற்றத்தை இப்ப கொடுத்துருக்கேன்னாயா. இந்த அம்மாவாசையிலிருந்து உன்ற காரியத்தை நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன். கலங்க வேண்டாம், இதுல எந்த மாற்றமும் இல்லை. தகுதிமா போ. தனிவாரு போதுமா தாயி? தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையிலேந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமரியா ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா. இன்னைக்கு வந்ததுக்கு சில மாற்றத்தை கொடுத்துருக்கேன்னாயா. இல்ல மாத்திரம் இன்னைக்கு கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில போய்கிட்டு இருந்தது தாயி. இதை நல்லபடியா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருந்தியா ஐயா. இதை நல்லபடியா இன்னைக்கு மீட்டு கொடுத்துட்டேன். அதே மாதிரி நீ பயன்படுத்திக்கணும், புரிஞ்சுதா? அது போக சில குழப்பம் மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிற தங்கத்துக்கும் சரி, தங்கத்துக்கு வந்து வேறெல்லாம் ஒண்ணும் இல்லையா.
பெத்த கண்ணுக்கு சொல்றேன், இது நடக்கா. என் பட்டி விட்டு அக்கட்டால போற போது நல்லது பண்ணி கொடுத்துறனாயா போதுமா? நான் சொன்ன கெடுவுக்குள்ளார உன்ற பட்டி ஆளாமரம் தலையமா தலை வச்சு இதே பட்டியில் நிறுத்தி வேடிக்கை காமிச்சிடலாம். போதுமா? ம். அடியா தாயி அழுது புலம்பி ஆறா பெரிய என் பட்டியல் வந்து நிக்குது. இல்லையா? தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. காரியமும் தடைப்பட்டு நிக்குது. இதை நல்லபடியா தடையில்லாத முடிச்சு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உத்தரவு போட்டுறேன்னப்பா, ஒண்ணும் கலங்க வேண்டாம். புரிஞ்சுதா புரியலையா? மீட்டு சாதிச்சு காரியத்தை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. சாதிச்சு கைப்பற்றி கொடுத்தனாயா போடுறனாயா முடிச்சும் கொடுத்துட்றேன். அது போக சில ஆதாய பிரச்சனை நிக்குது, அதையும் முடிச்சு கொடுத்தோம். அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அடியா எதை பத்தி குழப்பிட்டு நிக்க வேண்டாம்.
சாமி. சரி சாமி.
நாங்கார கருப்ப நான் இந்த ஏட்டுக்கு என் பட்டியல வந்து நிக்கல அப்படின்னா உன்ற பெத்த தாயாரு இன்னைக்கு ஊடு விட்டு ஓடி போயிருக்கணுமப்பா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
புரிஞ்சுதா? காப்பாத்தி கொடுத்துருக்கிறேன். இப்போ வந்திருக்கிறது உடம்பு தொந்தரவப்பா. இதை மருத்துவ ரீதியா பாரு, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
இதை நல்லது பண்ணி கொடுத்துறனாயா மருத்துவ ரீதியா பாருன்னு சொன்னேன். இதுல தப்பு இல்லை, பாரு, நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். இந்த பட்டியல கூட நிறுத்தணுரு, புரிஞ்சுதா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
அதே மாதிரி நல்ல காரியத்துக்கு உத்தரவு போறபடி.
சரி சாமி.
தாயி தடுமாற்றத்தோட வந்து இன்னைக்கு என் பட்டியல் நிக்கிறியாயா? தடுமாற்றத்தை என் பட்டியல வந்து என்னை முழு மனசோட நம்பி நில்லுதாயி, ஒன்னும் பயப்பட வேண்டாம். முடிச்சு கொடுத்தனாயா, பயப்பட வேண்டாம். அவ இந்த பொண்ணா சொல்றா இந்த பொண்ணா சொல்றான்னு சொல்ல பயந்துட்டு நிக்க வேண்டாம். உன்ற ஏடு வேற, அதை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. உண்டா இல்லையா? காரியம் நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. தடுமாறி போய் வந்து நிக்கிற, எந்த தடம் போனாலும் முடியிற ஓரத்தில் நின்னு போயிருது. இதை நல்லபடியா முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஜோசி போய் பார்த்தா அதுல குறை இதுல குறைங்கிறாங்க, மத்ததுல போய் பார்த்தா அப்படி இப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாம். என்னை நம்பி என்ற இல்லத்துல வந்து நின்னுட்டீங்களா, நான் இருக்கிற தைரியமான இல்லை. உத்தரவு திசை காமிக்கிறனாயா, போய் முடிச்சு போட்டு வந்துரு, போதுமா? அது போக இல்லத்துக்குள்ளார கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிக்கிறாயா, அதுக்கும் விட கொடுத்து இந்த பட்டியல உன்னை சந்தோஷமா நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா, போதுமா? முறையா மீட்டு கொடுத்தாரு. உத்தரவு போறனாயா? தாயே அங்க கருப்பங்கோட்டையில வந்து ஒரு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியா? நான் என்ன சொன்னேன்? வேலையும் முடிச்சு தர்றேன், கல்யாண காரியத்தையும் முடிச்சு தர்றேன்னு சொன்னேன். இப்போ ஒரு உத்தரவு வந்திருக்குது.
பேசு.
ஒரு உத்தரவு இப்போ வந்திருக்குது. அந்த உத்தரவை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்க வந்துக்கிறேன். ஒன்றும் தெரியாத மாதிரி ரெண்டு பேருமே அப்படி மகள் நிக்கிறீங்க.
தாயி அதை நல்லபடியா முடிக்கலாமப்பா. ஆனா அதுக்குள்ளார ஒரு இடம் கூடு வரும், வந்தாலும் அதை மீட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. அதே மாதிரி சொன்ன சொல்லு மாறாம உத்தியோகத்தையும் அமைச்சு கொடுத்தாரு. போதுமா? இது தைரியமா செய்ய, அதெல்லாம் ஒன்றும் குறை வராது. ஆனா அங்க தடுங்கல் வரும், வந்தாலும் இதை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இந்த போ, பத்திரமா வச்சுக்கோ, இந்த தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ. போ, வரம்போ. தாயி இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லாம் மொண்டிக்கட்டுல கிடக்குதே, எடுத்த காரி கை கூட மாட்டேங்குது, தங்கங்கள் தடுமாறி போய் நிக்குதாயா.
பேசுமா.
ஆகாத அலங்கோலம் பண்ணி இன்னைக்கு அலங்கோலத்துக்கு விட கொடுக்க முடியாம கருக்கு விருக்குன்னு பயத்தோட இன்னைக்கு அதை திருத்தி கொடுத்து காரியத்தை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா தாயி? நல்லா தங்கமெல்லாம் தங்கமா தான் இருந்ததாயா, இன்னைக்கெல்லாம் தகரமா போய் நிக்கிது. கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா, அதுல இருந்து மாற்றத்தை கொடுத்து உன் பட்டி பால் போல பெருக்கி பாலார் ஜென்மத்தை கொடுத்து கட்டு வத்தில முகவத்தில வச்சு காமிக்கிற தாயி. இது சேதாரப்படுத்தி வேடிக்கை பட்டாங்க ஐயா. இந்த சேதாரத்தை விளக்க வேண்டியது என் பொறுப்பு. நீயும் உலகமே சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா, சேதாரத்துக்கு விட கொடுத்தாரு. போதுமா? வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சுன்ற வட்டிய தங்க வைக்கிற மாட்டம் அழிஞ்சு கொடுத்துற முடியும். அடியா நான் தான் உனக்கு உத்தரவு கொடுத்துட்டேன், கலங்க வேண்டாம். கல்யாண காரியம் தடுமாறி நிக்குது, உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க சாமி.
உத்தரவு இப்ப போடுறேனப்பா, திசையும் காமிக்கிறனாயா, தேடி வருது, முடிச்சு போடு.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி,
புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசைக்கு உன்ற காரியத்துக்கு கூட வந்துடுறேன்.
சரிங்க.
போ வரேன்.
அப்பா வாங்கப்பா. அது பேசு.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய.
ஆமாம் சார்.
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எதையுமே கைப்பற்ற முடியல, காரியமும் நடத்த முடியல.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? அதை நல்லபடியா நடத்தி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிற்கிறது ஒண்ணு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ரெண்டாவது, பொண்ணாளுக்கும் கொஞ்சம் உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு மரபெல்லாம் சொல்லிட்டு இதை நல்லது பண்ணி கொடுத்து இல்லத்துக்குள்ள அந்த காரியத்தை சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா.
ஆமாம் சார்.
அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பொறிச்சு உன்னோட பட்டிக்கு வாழ வச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு.
சரி சாமி.
போதுமா?
போதும் சாமி.
இந்த அடியா போக்குவரத்துல வச்சுக்கோ. போ வர்றப்போ மாலை கழட்டி மாலை போடுறேங்கிறது புரிஞ்சுட்டியா? கலங்க வேண்டாம், புது மாலை போட்டலாமாயா. பழைய மாலை ரொம்ப கனமா இருக்குது, புரிஞ்சுதா? மாலையும் எப்படி எப்படியோ இருக்குது, அதையெல்லாம் அக்கட்டால தள்ளி விட்டு புது மாலை போட்டாச்சு. உன்ற பட்டியும் அதே மாதிரி போலிவா நடத்தி பேர் வாங்கி கொடுக்கிற துணிஞ்சு நடத்து தொழிலு கூடி கூட வந்துருவேன். போதுமா?
அங்க போங்க, கூட்டிட்டு போங்க, மெதுவா போங்க.
திருவிழாவுக்கு வந்து பாடுபடணும். அடியா தாயி மொண்டி கட்டு இதுக்கு பேரு, புரிஞ்சுதா? மொண்டிக்கட்டு போட்டு நிக்குதாயா. உடம்பு ரீதியா மட்டுமல்ல எல்லா காரியமே தடுமாறிட்டு நிக்கி, புரிஞ்சுதா? பொன்னாளுக்கும் உத்தியோகம் அமையாது, இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இருக்காது, கெட்ட கெட்ட கணா வந்துட்டு இருக்குமாயா. வருமானம் எல்லாம் நாலாவது மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா? கலங்க வேண்டாம்.
ஒரு பூ ஏற முடிஞ்ச பட்டியல வந்து நின்ட்டியாயா? இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற மொண்டிக்கட்டை நீ கொட்டலாமாயா? பொன்னாளுக்கு உத்தியோகத்தை அமைச்சிடுறேன், முதல் வேலை. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ள சில சிக்கல் இருக்குதாயா? அந்த சிக்கலையும் எடுத்து அக்கட்டால முடிக்கு உன்ற வட்டி பூத்து குழுந்து நந்தவனமா மாற்றி கொடுத்துட்றேன். கட்டை உடைக்கிறனப்போ உன்ற வட்டி தாய் போட்டு தந்துடுறவா. தேய்ச்சி தண்ணி வாரு, இந்த போ வரம்போ.
அப்படி போயிட்டு கூட்டிட்டு போய்
அடியா தொழில் முறை சின்ன பண்ணப்பட்டு நிக்குது, வருமானம் பத்த மாட்டேங்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த பாத்து கருப்ப நான் இருக்க தகுதிமான மாற்றத்தை கொடுத்தாச்சு, உஷாரா புடிச்சுக்கோனு. தொழிலை பெருக்கிற, செல்வாக்கியம் பெருக்கிற, சிக்கலுக்கும் விட கொடுத்துறனாயா, புடிச்சுக்கோ. இந்த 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 அடியா போ வரோம். சொன்னது புரிஞ்சுதா?
ஓ டக்கு.
என்ன பண்ணா பரிச்சு எழுதணுமா? நீ எழுதணுமா நான் எழுதணுமா? நானே எழுதிடுறேனாயா? அதெல்லாம் ஒண்ணும் பயந்துட்டு இருக்காதியா. நீ கேட்டு நான் எந்த காரியத்தை உனக்கு இது வரைக்கும் நடத்தாம இருந்திருக்கிறேன்? எல்லாம் குஞ்சு குழந்தைகளா வந்து உள்ள வந்து பூந்தீங்க. இன்னைக்கு படிக்க வச்சு கொடுத்துருக்கிற, இன்னைக்கு மேல் படிப்பு கேட்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. எழுதாயா கூட வர்ற, பாஸ் பண்ணி கொடுத்துறனாயா, பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில நீ கொட்டு மிளகு போட்டுடலாம், போதுமா? தப்படி போ வர்றம்போ. ஏன் அதை நீ வச்சுக்கிறியாடா? போதாய் ஒன்னா. அதே மாதிரி உனக்கு சில குழப்பம் இருக்குதுன்னு சொல்லி அடியாங்கிட்ட புலம்பிட்டு நின்னியாயா? அதெல்லாம் நோவும் இல்லை நொடியும் இல்லை, இது வேற சமாச்சாரம். நீக்கி கொடுத்துறனாயா, நல்லது பண்ணி கொடுத்துறோம். அடியா இல்லத்துக்குள்ள எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதே, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குது உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அது போக சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்குதா?
ஆமாங்க சார்.
அந்த மரப்பொருளா சொல்லிட்டு இருக்கிறேன், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அந்த குழப்பத்தை விடுவிச்சு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
சோதனை நடக்குதப்பா, சோதனை நடக்குது, உஷாரா நில்லு, புரிஞ்சுதா?
சரி சார். சரி சார்.
என்னை நம்பி வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா, மீட்டு தர வேண்டிய சொல்றது புரியுதா புரியலையா? பதில் வரணுமில்ல.
புரிஞ்சு புரிஞ்சு சாமி. புரிஞ்சுங்க சாமி.
நான் இருக்கிற தகுதி மண்ணில் அதை மீட்டு தர வேண்டியது எம்பொறுப்பு, போதுமா?
சரி சாமி. போதும் சாமி.
அதனால எந்த வந்து சேதாரம் வராது. இந்த பாலத்து கருப்பை சத்தியவாங்க கப்பிக்க வேண்டியது கப்பிச்சு விட்டுலாம், கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றி கொடுத்துறேன், போதுமா?
நன்றி சாமி. சரி தங்க போ.
சொந்த வீட்டுக்கு போயிடலாமா இல்ல வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி போதாயா, அதெல்லாம் ஒன்றும் மந்திர கட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா விட்ட இடத்துலயே மறுபடியும் மேலுவாங்களே, என்ன பண்ணலாம்?
ஆ சரி.
தொழில் முறைக்கு சொல்றேன், போயிடுறியான்னு கேட்கிறேன்.
ஆமாங்க. போயிடுறேன்.
அதனால சும்மா ஒரு காமிக்கி மட்டும் காமி, புரிஞ்சுதா?
சரி. சரி.
போ. அதெல்லாம் நீ எந்த ஏடு கேட்டீங்கனாலும் அந்த ஏட்டு கூட வந்துருவேன்.
சரி.
ஒண்ணு சொந்த மனைக்கு போலாமா, மந்திரமாய நடந்து போயிருமான்னு கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரி. ஆமாங்க.
ஒண்ணு தொழில் முறையில கொஞ்சம் எனக்கு நிம்மதி இல்லை, அது மாதிரி நினைச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க.
மீட்டு தந்தேன், போதுமா? ம் வா தாயே, காரியத்தை முடிச்சாச்சு. என் பட்டியல வந்து நின்னையாயா, நல்ல காரியத்தை முடிச்சு தரேன்னு சொன்னாயா, முடிச்சாச்சு. முனின்ற பட்டி பால் போல பெருக்கி பாலாறு செல்வத்துக்கு கொடுத்துடலாம். போதுமா? கட்டுவத்தில் முகவத்திலே வச்சிடலாம். வேற என்னப்பா வேணும் உனக்கு?
தொழில்.
அமைச்சு போடலாம் பாரு. இதே நடத்தினவ அது நடத்தா விட்டுருவனா? என்னை முழு மனசோட நம்பி நின்ட்டா போதுமாயா? தாயும் தகப்பனுமா கூட வந்து நிற்பேன். இது சத்தியமா புரியுதா தாயி? இந்தாப்பா, நோவு நொடி நிக்குதாயா? அந்த நோவு நொடி நல்லது பண்ணி போட முடியுமா? இல்ல மருத்துவத்துக்கு போலாமா? ஆனா மருத்துவத்துக்கும் போனாலே கத்தி வைக்கணும்னு சொல்றாங்க. அந்த கத்தி வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு புலம்பிட்டு வந்து நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா.
கத்தி வச்சா விண்ணப்பட்டு போயிரு தாய்.
சரிங்கப்பா.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லையாயா?
சரிங்கப்பா.
இது வந்து நரம்பு சுருண்டு கிடக்குதாயா, அதை நீக்கி விட்டுருந்தாயி நல்லது பண்ணி கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிப்பா. சரிங்கப்பா.
போய் எல்லாம் கத்தியெல்லாம் வைக்க வேண்டாம். அதெல்லாம் ஒன்றும் அவ்வளவு பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது தாயி, நல்லது பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரிப்பா.
பயந்துகிட்டே கிடக்குறிய.
ஆமாங்கப்பா.
அம்மாவாசைக்குள்ள மாட்டம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை முடிஞ்ச கையோட நல்லது பண்ணி கொடுத்துறேனாயா. தங்க விற்கிற மாட்டை வச்சிருப்போம்.
சரிங்கப்பா.
ம்
தமிழ்
அடியா, இந்த பாலத்து கருப்பு கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா, சவுந்துகிட்டே போகுது, மீள முடியல, மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக தொழில் முறைக்கும் சரி குடும்பத்திலையும் சரி நிம்மதி இல்லாத நிக்கிறிய. எடுத்த கை ஓங்க முடியல, பட்டி தத்தளிச்சிட்டு நிக்குது, தடை போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாம். ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு உத்தரவு கேட்டுட்டியாயா? இன்னொரு பக்கம் அப்படித்தான் போய் கேட்டேன், அங்க என்னென்னமோ நடந்தது. உண்டா இல்லையா? அதெல்லாம் மரபொருளா சொல்றேன், அதெல்லாம் விட்டுரு. இந்த என்னை நம்பி வந்து நில்லு. இந்த பாலத்து கருப்பு என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேனாயா. என்னை நம்பி நிக்கிறவையில வாழ வச்சு தான் கொடுப்பேன், மீட்டு கொடுத்துறேன். போதுமா? சொப்பனத்துல வந்து ஒரு குறிப்பு சொல்றேன். போவர்
கலை எதிர்பார்த்து
நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறியாயா? நானும் நான் இந்த போட்ட சோதனை நல்லா பாஸ் ஆகித்தான் நிக்கிறேன். நான் இல்லை அப்படின்னா இன்னும் என்னென்னமோ நடந்துக்குமே. உண்டா இல்லையா தாயி? ஒன்றும் கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு கோட்டைக்கு வரனாயா, நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். தொழில் முறை ஒன்று வெளிநாட்டுக்கு கையெழுத்தாகுது, கொஞ்சம் ஏனா தானான்னு விடுறேனா அடியா?
ஆமாங்க.
புத்தி ஒரு பக்கமா வச்சு அதுல கையெழுத்து போட்டாத்தானே ஆகு. பல பக்கம் குழப்பக்கூடாது. என்னை நம்பி உட்காரு, நான் உனக்கு சொல்லித்தரேன். புரிஞ்சுதா? போ, வெளிநாட்டு கையெழுத்த போடு, தொழில் ஆரம்பிச்சு போடலாம். அதே மாதிரி வருமானத்தையும் பெரிய பெத்ததகவல் பற்றி நீயே குழப்பிட்டு இருக்கிற தன்னை போல வருது பாரு. நீ இருக்கிற நிலையில் நான் உன்னை உட்கார வச்சுட்டேன்னா அங்கிருந்து தேடி வந்துருமாயா. இது சத்திய வாக்கு. ஆனா உன்னை ஏமாத்த மாட்டானப்பா. புரிஞ்சுதா? இந்த அப்படி இந்த போ வரம்போ.
போ சாமி, தள்ளி நின்னுக்குங்க.
வெள்ளாளபாளையம் அடியா அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு தட்டு மாதிரி வந்து நிக்கிதே உண்டா இல்லையா? தடுமாற்றத்துக்கு என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? கைப்பத்தி காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன்னப்பா. புரிஞ்சுதா புரியலையா? என்னை நம்பி வந்ததுக்கு உத்தரவு போட்டு தந்துடுறேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? அதே மாதிரி எல்லாம் கொஞ்சம் கைக்கு வர மாட்டேங்குதப்பா. உண்டா இல்லையா? அதுக்கு மீட்டு கொடுத்தானே வந்து கேட்டுட்டு நிக்கிற. மீட்டு சாதிச்சு பட்டியல் நிறுத்த வேண்டியது எம்பொறுப்பு. போதுமா? கைப்பற்றி போடலாம். போதுமா? இதை நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ. போ வரப்பா.
கேட்டு.
அடியா மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. புரிஞ்சுதா புரியலையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பருகி என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார வருமானம் பத்த மாட்டேங்குது, தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது, அடியானும் சின்ன பண்ணப்பட்டு நிக்கிறாயா. நோவு நொடி. புரிஞ்சுதா புரியலையா? இது நோவு நொடி. நீயும் மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, எங்கெங்கேயோ போய் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? 6 மாச காலமா படாத பாடுபட்டு இந்த 3 மாச காலத்துல என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்கிதாயா. இது குரு தேவதை ஒன்று அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்க்குதப்பா. புரிஞ்சுதா? இந்த நோவும் அல்ல நொடியும் இல்ல, செலவு பண்ணாத, வீணா போயிரு. என்னை நம்பி வந்து நில்லு. இது என்னைக்கு வந்து அண்டிச்சு அன்னையிலிருந்து ஒரு தொழிலும் சின்ன பின்னா வருமானமும் பத்தாது, இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லை, ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி ஈட்டி பாயுமாயா. புரிஞ்சுதா? இதை முதல் வளைச்சு வெளியே முடிக்கியாகணும். முடிக்கிட்டா நல்லது பண்ணி போடலாம். கட்டை உடைக்கிறனாயா கட்டா தச்சுடுற பட்டி வேலை வச்சு கொடுத்தோம். இந்த தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த 2 கனி அடியான கேள்வி எப்படி தனி வாக்கோன்னு சொல்லி போ.